நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் இருக்கக்கூடிய அனைத்து கொடியாடு கிடா குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் நாற்பத்தி ஐந்து எண்ணிக்கையில் குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு மாதம் முதல் ஏழு மாதம் உடைய குட்டிகள். குட்டிகள்லாம் நல்லா நீட்டு போக்கா நெட்டு போக்கா வால் தொகையுடன் இருக்கக்கூடிய குட்டிகள். பதினைந்து குட்டிகள் விரை முதலுக்கு ஏற்ற குட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. செம்போர், புளியம்போர், செவலப்போர் போன்ற குட்டிகள் இருக்குது. இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. அனைத்துமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். இந்த ஆடுகளை மொத்தமாக எடுக்கும் பட்சத்தில் விலை அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்யலாம். பத்திற்கு மேற்பட்ட ஆடுகளை எடுக்கும் பட்சத்தில் ஒரு ஆட்டுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா விகிதம் டெலிவரி செய்யப்படும்.